இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்குள் பாம்பு வராமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். மழைக்காலம் தொடங்கி விட்டதால் கிராமப்புறங்களில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த இடத்தில் வேண்டுமானாலும் பாம்புகள் இருக்கும் அபாயம் உள்ளது. ஏனென்றால் தொடர்ச்சியாக மழை பெய்யும் போது பாம்புகள் இருக்கும் இடங்கள் எல்லாம் மழை நீர் புகுவதால் அவை தற்காத்து கொள்ள குடியிருப்புகளை நோக்கி நகர பகுதிகளுக்கும் பாம்பு வரும் ஆபத்து இருக்கிறது. இந்த சூழலில் பாம்புகள் வீடுகளுக்கு வராமல் இருக்க வேண்டும் என நினைத்தால் இந்த 4 செடிகள் வீட்டின் அருகே வளர்க்கலாம். அந்த செடிகளின் வாசம் பாம்புகளுக்கு பிடிக்காது. முதலில் சாமந்தி பூ செடியை வளர்க்க வேண்டும். சீக்கிரம் வளரக்கூடிய செடிகளில் ஒன்று சாமந்தி. இந்த செடியில் பூக்கள் எல்லாம் கொத்து கொத்தாக பூக்கும். அப்போது இது இருக்கும் இடமே ஒரு சாமந்தி பூ வாசனையாக இருக்கும். வீட்டிற்கு அழகு சேர்க்கும் இந்த சாமந்தி பூவை கடவுளுக்கு மாலையாக கோர்த்து வைக்கலாம். அதே நேரத்தில் இந்த வாசனை பாம்புகளுக்கு அறவே பிடிக்காது. எனவே பாம்பு வராமல் இருக்க முன்னெச்சரிக்கை செய்ய வேண்டும் என நினைத்தால் இந்த செடியை வீட்டின் அருகே வளர்க்கவும். ரெண்டாவதாக கற்றாழை செடியை வளர்க்கலாம். கற்றாழை ஒரு முள் செடி. இந்த செடி பல ஆயுர்வேத பழங்களை எல்லாம் கொண்டிருக்கும். அதே வேளையில் பாம்புக்கு இந்த செடியின் வாசமும் பிடிக்காது. ஒருவித மருந்து வாசம் போல் கற்றாழையின் வாசம் இருக்கும் என்பதால் செடி இருக்கும் பக்கமே பாம்புகள் வராது. இதற்கு மட்டுமல்லாமல் கற்றாழையை முகப்பொலிவு, உடல் குளிர்ச்சிக்கும் பயன். அடுத்ததாக வேப்பமர செடியை வளர்க்கலாம். வேப்பமர செடிகள் இருக்கும் இடத்துக்கும் பாம்புகள் வராது. ஏனென்றால் எல்லோருக்கும் தெரிந்த காரணமான அதன் கசப்புத்தன்மைதான். வேப்ப மரத்தின் இலை, பட்டை, பழம் என எல்லாமும் கசப்புத்தன்மையாக இருப்பதால் இந்த மரச்செடி இருக்கும் இடத்துக்கும் பாம்புகள் வராது. ஒருவேளை வேப்ப மரம் வளர்க்க முடியாது என்றால் வேப்ப எண்ணெய் வாங்கி வந்து வீட்டின் சுற்றுப்புறத்தில் ஸ்ப்ரே போல் தெளித்து விடுங்கள். அந்த வாசத்துக்கும் பாம்புகள் வராது. கடைசியாக வாமூட் செடியை நம் வீட்டில் வளர்க்கலாம். பாம்புகளால் தாங்க முடியாத வாசனையை கொண்ட ஒரு தாவர செடிதான் வாம்பூட். வீட்டு தோட்டத்தின் அழகுக்காக வைக்கப்படக்கூடிய செடி. பால்கனியில் கூட இந்த செடியை வளர்க்க முடியும். புடலங்காய் செடியின் வாசனை எப்படி இருக்குமோ அதனை போன்றே இந்த செடியின் வாசனை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இவை பாம்புகளுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்காது. இந்த 4 செடிகளை உங்கள் வீட்டில் வைத்தால் பாம்பு தொல்லையிலிருந்து நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். இதுபோல பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.